ஒரு கர்ப்பிணி வயிறெறிஞ்சி சாபம் விட்டாள்னா நீ தப்பு செஞ்சியா இல்லையா தெரியாது, ஆனா வயிற்று சிசுவோடு அவ சாபம் விடுறா பார்த்தீங்களா, அது பலிக்கும். பெருசா தப்பு செய்யல, ஆனா அவங்க மனசை காயப்படுத்தின. இப்போ முதல்லயும் வந்து பாத்தீங்கன்னா நீ தப்பு செய்யல, துரோகம் பண்ணல, ஆனா அவங்க மனசை ஏதோ ஒரு விதத்துல நீ வந்து காயப்படுத்தின, புண்ணாக்குன, அதனால சின்ன காயமா கூட இருக்குமா, அவங்க மனசு நொந்து கொடுத்தாங்க அப்படின்னும் போது பலிக்கும். சிறந்த கற்பு கரசி, அதனால அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்காலமும் உணரக்கூடிய ஞானம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்ற அப்படின்னா, ஒரு இறை வழிபாட்டுல நிறைய இருக்கவங்க பார்த்தா கூட பாவம் அப்படின்றதுக்கு சொல்ல வர. நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்னா நீங்க என்ன தப்பு செஞ்சிருக்கீங்க, உங்க உங்களோட நீங்க எந்த விதத்துல உங்களை காயப்படுத்திருக்கீங்க, உங்க சொத்தை அபகரிச்சிருக்கீங்களா, சொத்தை திருப்பி கொடுத்துடணும், இதுல இருந்து மீண்டு வர்றதுக்குமா, புரியுதுங்களா? மீளவே முடியாத பாவம் இது. தப்பு செஞ்சுட்டான், ஆனா அந்த தப்புக்கான திருந்திட்டான், அந்த குற்றத்தை வந்து உணர்ந்துட்டான், அதுக்காக எவ்வளவோ அழுது மண்டிட்டு எத்தனையோ ஈசன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான், அதனால அவனோட பாவக்கணக்கு கழிஞ்சிடுச்சு அப்படின்னு சித்திரகுப்தன் சொல்லுவாராம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்மளுடைய வார்த்தைகள்ல ஒரு நல்ல நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும்போது கேட்டுட்டு இருக்கோங்க, நம்ம கூட இருக்கிறவங்க வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நீங்க பார்த்திருக்கீங்களா, நிறைய பேர் காலையில ஃபோன் பண்ணும்போது இனிய காலை வணக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. ஆஹா, நம்ம கூட யாரோ நல்ல விதமா குட் மார்னிங் சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும் போதே சந்தோஷமா இருக்குல்ல. ஆனா இன்னும் சில பேர் இதற்கு அப்படியே எதிர்மறையா இருக்கிறத பாக்குறோம். ஆஹ் என்ன தப்பு பண்ணும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது, ஆனா நம்மள சபிச்சுட்டு போறத பார்த்திருக்கோம். சின்ன சின்ன தவறுகளாக கூட இருக்கலாம், இல்ல தவறே செய்யாம கூட இருந்திருக்கலாம். ஆனா எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு தவறா யோசிச்சுக்கிட்டு மண்ணவாரியில இறைச்சிட்டு போறதை நம்ம பாக்குறோம். இதெல்லாம் தேவைதானா அப்படிங்கிறது நாம யோசிப்போம். ஆனா வாயில இருந்து வார்த்தையை விட்டுட்டாங்க, அது சாபமா மாறி போச்சு, மண்ணை வாரி இறைச்சிட்டாங்க. இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது? தப்பிக்கணும் இல்லையா? நம்ம தவறு செய்யல இல்லையா? அப்ப அதற்கான தீர்வுகளை வாங்க தேடலாம். இது குறித்த விளக்கங்களை சொல்றதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் தீபா அருளாளன் மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், மண்ணை வாரி விட்டு இறைக்கிற அளவுக்கு சாபம் விடுற அளவுக்கு நிறைய பேர் வந்து துணிஞ்சிடுறாங்க. ஆஹ் இன்னொருத்தருக்கு நம்ம விடக்கூடிய சாபங்கள் நமக்கே வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாம போகிறதும் இதற்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
இருந்தாலும் ஒரு வார்த்தையை வாங்கிட்டோம், நம்ம தப்பு செஞ்சிருந்தாலும் சரி செய்யலைனாலும் சரி, ஒரு வார்த்தையை வாங்கிட்டோம், அள்ளி வீசிட்டாங்க, இதுல இருந்து எப்படி மேம் தப்பிக்கிறது?
ம் கண்டிப்பாம்மா. பொதுவாக வந்து பாருங்க, இந்த மண்ணை வாரி சாபமிடுறது அப்படின்றது தொன்று தொட்டு இருக்கிறதுமா. பழைய பழைய வந்து பார்த்தீங்கன்னா பல புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் இந்த மண்ணை வாரி சாபமிட்டதா நிறைய பெண்களோட வரலாறு நம்ம படிக்க தான் செஞ்சுருக்கோம் இல்லைங்களா? அந்த மண்ணை வாரி சாபம் இடுறது அப்படிங்கிறது நீங்க கேட்ட மாதிரி பலிக்குமா பலிக்காதா அப்படின்னு கேட்டாமா, யார் சாபம் இடுறாங்க? பொதுவாக வந்து பாருங்கம்மா, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, இவங்க மேலே தப்பு இருக்கு அப்படின்னா அது வந்து பொருந்தோமா, அது வந்து பலிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு சரிங்களா? தப்பே இல்லை, நான் ஒன்றுமே செய்யலை, அவங்க தப்பா புரிஞ்சுக்கின்னு என்ன சாபம் விட்டாங்க அப்படின்னா தப்பா புரிஞ்சுக்கின்னு என் மேலே மண்ணை வாரி தூத்துட்டாங்க, அது பலிக்காதுமா, ஃபர்ஸ்ட் விஷயம். ஆனால் நான் ஒன்றுமே செய்யலை, நான் நல்லவதான், நான் எந்த தப்புமே செய்யலை, தப்பா புரிஞ்சுன்னு அவன் சாபம் விட்டுட்டாங்க, பலிக்கும். இது யார் பண்ணா பலிக்கும்? இப்போ வந்து தப்பா புரிஞ்சுன்னு சாபம் விட்டா பலிக்காது அப்படின்னு இப்பதான் சொன்னேன், ஆனா பலிக்கும். யார் பண்ணா பலிக்கும்? ஒரு கர்ப்பிணி பண்ணா பலிக்குமா, புரியுதுங்களா? ஒரு கர்ப்பிணி வயிறெறிஞ்சி சாபம் விட்டாள்னா நீ தப்பு செஞ்சியா இல்லையா தெரியாது, ஆனா வயிற்று சிசுவோட அவ சாபம் விடுறா பார்த்தீங்களா, அது பலிக்கும். அதே மாதிரி பாருங்க, ஒரு வித்யாக்களை வழிபாடு பண்றவங்க, அதாவது தசமகா வித்யாக்களை வழிபாடு பண்றவங்க, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா இறை தொண்டுல இருக்கவங்க, இறை சேவையில இருக்கவங்க, நீ பெருசா தப்பு செய்யல, ஆனா அவங்க மனசை காயப்படுத்தின. இப்போ முதல்லயும் வந்து பாத்தீங்கன்னா நீ தப்பு செய்யல, துரோகம் பண்ணல, ஆனா அவங்க மனசை ஏதோ ஒரு விதத்துல நீ வந்து காயப்படுத்தின, புண்ணாக்குன, அதனால சின்ன காயமா கூட இருக்குமா, அவங்க மனசு நொந்து கொடுத்தாங்க அப்படின்னும் போது பலிக்கும். புரியுதுங்களா? இது வந்து பாருங்கம்மா, இது சாபம் அப்படின்றது இல்லாம ஒரு சிலரோட பார்வைக்கே அந்த விஷயம் இருக்கு. இப்ப இதை சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் கோரக்கர் சித்தர் தெரியும் இல்லைங்களா? அந்த கோரக்கர் சித்தர் வடநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அவர் வந்து கோரக்நாத் அப்படின்னு கும்பிடுவாங்க. நிறைய பேர் கோரக்கர் சித்தரை வழிபாடு பண்றது வடநாட்டுல இருக்கு. அந்த கோரக்கர் சித்தரை பத்தி சொல்லணும்னாமா, அவர் வந்து ரொம்ப நாள் வந்து தவத்துல இருந்தாராம். தவத்துல இருந்துட்டு ஒரு காட்டுல ரொம்ப நாளா தவம் இருந்திருக்காரு. அப்ப என்ன ஆயிருக்கு, ஒரு கொக்கு மேல பறந்தது, அது மேல அவர் மேல எச்சம் போட்டிருக்குமா. எச்சம் போடும்போது அந்த சில்லுன்னு எச்சம் பட்டவுடனே அவர் எழுந்தாரு. அந்த தவத்துல இருந்து கலைஞ்சி அந்த கொக்கை பார்த்தாராம். கொக்கு பார்த்தோடனே கொக்கு அப்படியே எரிஞ்சு போச்சாம். புரியுதுங்களா? அதாவது ஒன்றும் இல்லை, அது மேல எந்த தப்புமே இல்லை. இது எதுக்கு சொல்ல வர, மனசை காயப்படுத்துனா அப்படின்னு சொல்ல வர. அந்த கொக்கு அவரை காயெல்லாம் படுத்தல, அவரோட தவம் களையறதுக்கு அது ஒரு காரணமா இருந்துச்சு. சின்ன காரணம் தான், அது எரிஞ்சு போச்சு. ஆனா அதே கோரக்கர் தவத்துல இருந்து கலைஞ்ச பின்னாடி இந்த வான்ல வந்து பாத்தீங்கன்னா பறந்து வருவாங்க பாத்தீங்களாமா, அந்த மாதிரி பறந்து வரக்கூடிய ஒரு ஆற்றல்கள்லாம் வந்து சித்தர்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி பறந்து வந்து நாட்டுக்குள்ள வந்தாரா. ஊருக்குள்ள வந்து பசி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்னு இருக்காரு. ஒரு வீடுனோட முற்றத்துல நின்னு பிக்ஷாந்தேகி அப்படின்னு மொத முறை கேட்டிருக்காரு, யாருமே வரல. ரெண்டாம் முறை பிக்ஷாந்தேகின்னு கேட்டிருக்காரு, அப்பயும் யாரும் வரல. மூணாவது முறை பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ஷண நேரம் நின்று இருக்காரா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயார், ஒரு தேவி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பாத்திரத்துல பிக்ஷை எடுத்துன்னு வந்திருக்காங்க. அப்ப இவர் கோவமா பார்த்தாரா. அப்ப அந்த தாயார் என்ன சொன்னாங்களாம், கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னாங்களாம். எங்கேயோ காட்டுல நடந்த ஒரு விஷயம் இவர் வான இது மூலியமா பறந்து வந்து அந்த இடத்துல கேட்கிறாரு. அந்த அம்மாக்கு எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்க. அது ஏன் அப்படின்னா அந்த அம்மா யாரு அப்படின்னா வாசுகி. யாரு வாசுகி? வள்ளுவனின் வாசுகி. அவளுக்கு எதனால தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவ சிறந்த கற்புக்கரசி, அதனால அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்காலமும் உணரக்கூடிய ஞானம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்ற அப்படின்னா ஒரு இறை வழிபாட்டுல நிறைய இருக்கவங்க பார்த்தா கூட பாவம் அப்படின்றதுக்கு சொல்ல வர, புரியுதுங்களா? சரி, அந்த மாதிரி அவங்க வந்து இறை வழிபாட்டுல நிறைய இருக்கவங்க அவங்க கோவிச்சுக்குன்னு உங்க மேல மண்ணை தூவி வாரி போட்டு உங்களை சாபம் கொடுத்துட்டாங்க. அதுக்கும் மேல வாய் வழி சாபம் கொடுத்தா கூட நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் பலிக்கும். புரியுதுங்களா? இப்ப அந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் அப்படின்றது நம்மளுக்கு வேணும் தானம்மா. நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்னா நீங்க என்ன தப்பு செஞ்சிருக்கீங்க, உங்க உங்களோட நீங்க எந்த விதத்துல உங்களை காயப்படுத்திருக்கீங்க, அவங்க சொத்தை அபகரிச்சிருக்கீங்களா, சொத்தை திருப்பி கொடுத்துடணும் இதுல இருந்து மீண்டு வர்றதுக்குமா. புரியுதுங்களா? மீளவே முடியாத பாவம் இது. மீண்டு வரணும்னா அவங்க சொத்தை பிடுங்கியிருக்கீங்களா, சொத்தை திருப்பி கொடுத்துருங்க. இல்ல அவங்களோட குடும்பம் கெட்டுறதுக்கு நீங்க காரணமா இருந்தீங்களா, எந்த விதத்துல நீங்க காரணமா இருந்தீங்க, அந்த காரணத்தை நிவர்த்தி பண்ணுங்க, அது சரியா போகும். இல்லையா நேரா போயிட்டு சாஷ்டாங்கமா அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும். நமஸ்காரம் பண்ணிட்டா அது வந்து கழியும்னு சொல்ல முடியாது, குறையும். ஓகேங்களா? இதுக்கும் மேல நான் வந்து சொத்தை கொடுத்தாதான் இதுல இருந்து மீள முடியும். நீ என்ன தப்பு செஞ்சோ அந்த தப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ திருத்திக்கணும். அந்த தப்பை வந்து உணர்ந்து அந்த தப்பை வந்து நீ திருத்திக்கினா இதுல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்றது உண்மை. அதுக்கும் மேல நூறு சதவீதம் வெளியே வர முடியுமா? முடியாது. புரியுதுங்களா? நூறு சதவீதம் வெளியே வர முடியாது. இது எப்படி நம்ம ஒரு சைக்கிள் டயர்ல இருந்து காத்து போனது மாதிரி, அந்த சைக்கிள் டயர்ல இருந்து காத்து போச்சு, இப்ப திருப்பி நீங்க அதே காத்தே சைக்கிள் டயருக்குள்ள அடைக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அதே மாதிரிதான் வாயிலிருந்து வர வார்த்தை அது வந்து பாருங்க எந்த நேரத்துல வருது. இப்ப வானத்துல வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அந்த அஸ்வினி குமாரர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனோட புதல்வர்கள். அவனுங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி குமாரர்கள், அஸ்வினி தேவர்கள்னு சொல்லுவாங்க. அங்க அஸ்வினி தேவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவம் அப்படின்னாலே அஸ்வினி குமாரர்கள் தான், அஸ்வினி தேவர்கள் தான். பொதுவாக வந்து இந்த பஞ்ச பாண்டவர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ண பரமாத்மா கர்ணன் கிட்ட இருந்து சாதுரியமா அவரோட அந்த கவசத்தையும் காது குண்டலத்தையும் வாங்கியிருப்பார் இல்லைங்களா? வாங்கிட்டு அவர் இறக்கும் தருவாயில வந்து பாத்தீங்கன்னா கர்ணன் வந்து விழுந்து கிடப்பான். அப்ப குந்தி தேவி போய் பார்த்து அவன் அது வந்து போர்க்களத்துல குந்தி தேவி வந்து போய் பார்த்து என்ன பண்ணுவா, அந்த குடல்ல கொண்டு வந்து கூப்பிடுவா. யாரு? பஞ்சபாண்டவர்கள்ல இந்த நகுலனையும் சகாதேவனையும் கூப்பிடுவா. இதுல சகாதேவனை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா ரெண்டு பேருமே அஸ்வினி தேவர்களோட குழந்தைங்க தான், பிள்ளைங்க தான். அப்ப சகாதேவன் வந்து க்ஷண நேரத்துல அந்த ரணத்தை ஆத்துவான். அது எதனாலன்னா அந்த அஸ்வினி தேவர்களோட ஒரு கடாட்சத்தினால, அவங்களோட குழந்தைங்க அப்படின்றதுனால. எதுக்கு இந்த அஸ்வினி தேவர்களை பத்தி சொல்ற அப்படின்னா அவங்க வந்து தினந்தோறும் உலகத்தை சுத்தி வருவாங்களாமா. சுத்தி வரும்போது தத்தாஸ்து தத்தாஸ்து தத்தாஸ்துன்னு சொல்லிட்டே சுத்தி வருவாங்களாம். அப்படி இந்த அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும். அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
ஆமா ஆமா, இந்த லேடி சாபம் கொடுக்குற நேரம் அஸ்வினி தேவர்கள் ததாஸ்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை மாற்றவே முடியாது.
ஆ
புரியுதுங்களா? அந்த மாதிரி அஸ்வினி தேவர்கள் ததாஸ்துன்னு சொல்லி ஒரு சாபம் இருக்குன்னா கூட அதை மாற்றக்கூடிய ஒரு இடம் இருக்குமா, ஒரு ஸ்தலம் இருக்கு. அது என்னன்னா ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்லுவாங்கம்மா. ஒன்று வந்து பாருங்க, கடல் சார்ந்த கோயில்கள். இப்ப ராமேஸ்வரம்னு வச்சுக்கோங்களேன், கடல்ல குளிச்சுட்டு நீராடிட்டு ஈசங்கிட்ட போய் சரணாகதி அடையிறது. தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு, என்னை எப்படியாவது காப்பாத்து, ஈசனால முடியும், ஈசனால மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரகுப்தன் கோயில் அப்படின்னு இருக்கு, தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? அந்த சித்திரகுப்தன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம். அது வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்த வழிபாடு அதீத பலனை கொடுக்கும். வழிபாடு பண்ணும்போது எப்படி வேணும்னா, நான் மலையளவு செஞ்ச பாவத்தை நீ கடுகளவு எழுது, நான் கடுகளவு செஞ்ச புண்ணியத்தை நீ மலையளவு எழுது அப்படின்னு வேண்டணும் அப்படின்னு எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க எங்ககிட்ட. அம்மா தீபா, சித்ரா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் கிட்ட இப்படி வேண்டிக்கோ அப்படின்னு. அதுவே பெரிய பாவம் இல்லைங்களா? நானு என்ன பாவம் செஞ்சோ பாவத்தை அப்படியே எழுது, என்ன புண்ணியம் செஞ்ச அந்த புண்ணியத்தை அப்படியே எழுது, அப்படிதாம்மா வேண்டணும் அப்படின்னு நான் திருப்பி சொல்லுவேன். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்திரகுப்தன் கிட்ட வேண்டது எல்லாருமே இப்படி சொல்லி தான் கேட்க சொல்லுவாங்க, திருட்டு கணக்கு எழுத சொல்றது. புரியுதுங்களா? அவரை கடவுள், ஆமா ஆமா, சாமியே நம்ம அப்படிதான் செய்ய சொல்லுவோம்.
சாமியே நம்ம அப்படிதான் செய்ய சொல்றோம்.
ஆனா வந்து என்னன்னா இதுக்கு தீர்வு சித்திரகுப்தன் கிட்ட இருக்கு. சித்திரகுப்தன் கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னீங்களன்னா, ஒரு ஒன்பது வாரம் சித்திரகுப்தன் கோயிலுக்கு போகணும். ஞாயிற்றுக்கிழமையானா போயிட்டு நம்மளோட வயசு என்ன, தோராயமா ஒரு முப்பத்தி எட்டு வயசுனா முப்பத்தி எட்டு தீபங்கள் ஏற்றணும், நாற்பது வயசுனா நாற்பது தீபங்கள் ஏற்றி அவரை வழிபாடு பண்ணிட்டு அவர்கிட்ட வேண்டிக்கணும், நான் தெரியாம செஞ்சிட்டேன், நான் அதை திருந்திட்டேன், எப்படியாவது என்னை காப்பாத்து. ஏன்னாம்மா யம அதாவது இந்த யமலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா யம தர்மன் கிட்ட அத்தனையும் சொல்றது சித்திரகுப்தன் தான் இல்லைங்களா? பாவ புண்ணிய கணக்கு. அப்ப சித்திரகுப்தன் சொல்லுவாரா, இவன் செஞ்சது உண்மைதான், அவன் தப்பு செஞ்சுட்டான், ஆனா அந்த தப்புக்கான திருந்திட்டான், அந்த குற்றத்தை வந்து உணர்ந்துட்டான், அதுக்காக எவ்வளவோ அழுது மண்டிட்டு எத்தனையோ ஈசன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான், அதனால அவனோட பாவக்கணக்கு கழிஞ்சிடுச்சு அப்படின்னு சித்திரகுப்தன் சொல்லுவாராம். அதுக்காக நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டுக்காக சித்திரகுப்தன் கோயில்ல போயிட்டு அவரை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இத்தனை வாரங்கள் இந்த மாதிரி விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு சித்ரான்னம் நிவேதனம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. சித்ரான்னம்னா நம்ம எல்லா சாப்பாடும், அந்த புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாமே சித்ரான்னம் தான், இந்த வெரைட்டி ரைஸ்.
Variety rice, okay.
ஆஹ் அந்த மாதிரி நம்மளால எவ்வளோ முடியுமோ, நம்மளால ரெண்டு கிலோ முடியும்னா ரெண்டு கிலோ கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு கிலோ, இல்லை நீ எனக்கு நல்ல வசதி இருக்குங்க அப்படின்னா பத்து கிலோ. அந்த வசதியின் வசதியினோடவும் அந்த அதிகாரத்தினோட மிடுக்குனாலையும் திமிருனாலையும் தான் நான் தப்பு செஞ்சேன் அப்படியும் இருக்கலாம் இல்லம்மா. அது எதுவாக இருந்தாலும் உன்னோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து அந்த சித்ரான்னம் சித்திரகுப்தருக்கு நிவேதனம் பண்ணிட்டு அதை பத்து பேருக்கு விநியோகம் பண்ணணும்.
ம் ம்
விநியோகம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாபத்துலேருந்து வெளியே வரலாம்.
ஓகே.
புரியுதுங்களா? இதுக்கும் மேல சிவ வழிபாடு. சிவ வழிபாடு அப்படின்னாமா நம்மளோட karma க்கள்ல இருந்து கொலை குறையணும். அதே மாதிரி நம்ம இந்த ஜென்மத்துல நிகழ்காலத்துல நிறைய பாவம் செஞ்சுட்டோம், அந்த பாவம் கழியணும் அப்படின்னாலும் ஈஸ்வரனுக்கு நெய் அபிஷேகத்துக்கு நெய் கொடுக்கறது.
ஓகே.
புரியுதுங்களாமா? அந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாவத்தை கழிக்கும். பெருசாக வந்து நான் ரெண்டு லிட்டர் நெய் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, ஐம்பது எம்எல் நெய் ஈசனுக்கு நம்ம கோயிலில் கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா, இது வந்து விளக்கு கூத்துறதுக்குல, இது பரிகார நெய், ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கணுமா. அந்த மாதிரி சோமவாரந்தோறும் ஒரு ஐம்பது எம்எல் நெய் இருபத்தி ஓரு சோமவாரம் கொடுக்கறது மூலியமா அந்த மாதிரி சாபத்துலேருந்து, கர்ப்பிணிகள் சாபத்துலேருந்து கூட நம்ம மீண்டு வந்துட முடியும். சரிங்களா? இது மீள முடியாத பாவம். அதே மாதிரி பாருங்க, இந்த பாம்புகள் உறவாடின்னு கொண்டிருக்கும் பார்த்தீங்களாம்மா, அந்த மாதிரி உறவாடின்னு இருக்க பாம்பை சாகடிக்கிறது மீள முடியாத பாவம்.
ம்.
அதுக்கும் இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுதான் மீண்டு வர முடியும்.
ஓகே. நிச்சயமா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு சின்ன சந்தேகம் மேம், ஐம்பது மில்லி நெய் வந்து ஈசனுக்கு அபிஷேகத்துக்காக கொடுக்கலாம். பிரதோஷ தினங்கள்ல நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது இன்னும் வேகமான பலன்கள் கிடைக்கும்.
பலன் அதிகமா, பலன் அதிகம்.
நிச்சயமா
பொதுவாகவே ஈசனுக்கு எனக்கு ஜாதகத்துல எதுவுமே சரியில்லை, எந்த ஒரு கிரகமும் நல்ல இடத்துல இல்லை, அது பாபரோட தான் இருக்கு, எல்லாமே எனக்கு பன்னெண்டு கிரகமும் வந்து பாத்தீங்கன்னா பத்து துரோகம் பண்ற மாதிரி தான் இருக்கு, எனக்கு நல்லது செய்யற மாதிரி இல்லை. அப்ப கூட பிரதோஷ வழிபாடு அப்படின்றது வந்து கைவிடாதுமா, விடாது,
கைவிடாது. அதற்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி நெய் கொடுக்கறது அபிஷேகத்துக்கு இன்னும் அதீத பலன்களை கொடுக்கும்.
அதீத பலன் கொடுக்கும்.
நிச்சயமா மேம், நம்ம வந்து ஒரு சாப நிவர்த்திக்காக வந்து கேட்டிருந்தேன். ரொம்ப அழகா நிவர்த்தி பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க. சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளும் இருக்கு, சின்ன சின்ன பரிகார முறைகளும் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.